ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டைட்டில் பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க, நம்ம வீட்டை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னா. இப்போ வீடு எப்படி கிடக்குது அப்படியே உங்களுக்கு நான் எதையும் எடுத்து வைக்கல, அடுக்கி வைக்கல, வீடியோக்கோசரம் எதையுமே ட்ராமா பண்ணல. வீடு எப்படி கிடக்குதோ அதை அப்படியே நான் காட்டுறேன். ஒரு சின்ன கிளிப்பு, அதை பார்த்துட்டு வாங்க.
மணி எட்டாகுது, எந்திரிடா. இழுத்து போத்திட்டு எப்படி தூங்குறான் பாரு. வேலு, எந்திரிச்சு காஃபி குடி. எல்லாம் கண்ட கண்ட இடத்துல வீசிடுவான். கேட்டா கலைஞ்சிருந்தாதான் வீடு, அடுக்கி வச்சிருந்தா அடகு கடைன்னு ஏதாவது சினிமா பார்த்துட்டு வந்து வசனமா பேசுறது.
வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தாங்க எங்கள் வீடும். கலைஞ்சிருந்தால் தான் வீடு அப்படிங்கிற மாதிரி அப்படியே கிடக்கும். காயத்ரிக்கும் அந்த இது தெரில, எனக்கும் தெரில. எனக்கு வந்து சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா வந்து வீடு கச கசன்னு இருக்கும். அப்போ வந்து நான் எங்கள் அத்தை எல்லாம் சேர்ந்து எங்கள் அம்மா மீட்டிங் போயிருப்பாங்க. சரி வீடை நீட்டாக வைக்கல, எங்கள் அத்தை வந்து திட்டும், என்னடா இப்படி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அத்தை சொன்னால் எப்பவுமே நான் பயந்துக்குவேன். உடனே சரிங்க அத்தை சொல்லுங்க அத்தை, நான் வேணால் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி வீட்டை அப்படியே அடுக்கி வச்சு சூப்பராக பண்ணி வச்சுருப்போம். சரி எங்கள் அம்மா வந்து பாராட்டுமே அப்படின்ட்டு. எங்கள் அம்மா வந்தோடனே எனக்கு கழுவி கழுவி ஊற்று, உன்னை யாரா அதை எடுத்து இங்கே வைக்க சொன்னா, இதை பண்ண சொன்னா, அதை பண்ண சொன்னான்ட்டு பேசும். வீடு கடந்தால் அப்படி கடந்துட்டு போச்சா உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லி பேசும். அப்படியே இருந்து பழகிட்டேன். ஆனால் இப்போ வந்து வீடு க்ளீனாக வச்சுக்கோன்னு நான் நினைக்கிறேன். லேடிஸுக்கு தாங்க இது கொஞ்சம் செட் ஆகும். ஆனால் காயத்ரி வந்து எப்படி வச்சுக்கிறான்னு வீட்டை பாருங்கள். ரெண்டாவது வந்து எனக்கு நீ சும்மா தானே இருக்கிற, நான் இப்போ அந்த மாதிரி நினைக்கிறேன், நான் சும்மா தானே இருக்கிறேன், நம்மளாவது இது பண்ணி வைக்கலாம். ஆனால் என்னுடைய வேலைகள் அதிகங்க. ஒன்று இல்லை மூணு சேனல் ரன் பண்ணி மாதம் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் சம்பாதிக்கிறேன்னா சும்மா கிடையாதுங்க. அதுக்கு வீடியோ க்ரியேட் பண்ணி அந்த டைட்டில் வைக்கிறதுக்குதே அப்படியே மண்டை பிச்சுக்கும். டைட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அது வியூஸ் போகுதா, யூடியூப்லேருந்து ஏதாவது மெயில் வருதா, அந்த வீடியோவெல்லாம் எப்படி வியூஸ் போகுது, எப்படி கமெண்ட்ஸ் வருது, இதை விரும்பி பார்க்குறாங்களா, இந்த மாதிரி கண்டென்ட் போடலாமா, அந்த மாதிரி கண்டென்ட் போடலாமான்னு நாலு வருஷமாக நான் யோசிச்சு யோசிச்சு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் ஒன் மில்லியன் பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது இறங்கி நீங்கள் யூடியூப்பில் சம்பாரித்து பார்த்தீங்கன்னா தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். சரி ஓகே, நான் வள வளன்னு பேச விரும்பல. இப்போ வீட்டை வந்து நான் அப்படியே காட்ட போகிறேன். எதுக்காக அப்படியே காட்ட போகிறேன் அப்படின்னா, நாளைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி சுத்தமாக பண்ணலான்ட்டு இருக்கேன். சரி, எனக்கு ஒரு ஐடியா இருக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். பார்க்குற மக்கள் வந்து கமெ பலதரப்பட்ட கமெண்ட்ஸ் வரும். அந்த கமெண்டை பார்த்து நான் அந்த மாதிரி நாளைக்கு வந்து காயத்ரி வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டு வந்திருக்கிறேன். காயத்ரி எங்கேயும் நீங்கள் கேட்கலாம், காயத்ரி அதுன்னு அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, நான் தான் விட்டு வந்தேன். அவ போலின்னு சொன்னேன், நீ இரு சாமி. ஏன்னா அம்மாவை மத்தியானம் கூப்பிட்டு வந்திருந்தோம், அம்மாவுக்கு வேலைன்னு சொல்லிட்டு வீட்டில் சும்மா தான் இருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருந்தோம். இப்போ கொண்டு போய் அங்கே சரி நீ இரு சாமி, நான் நாளைக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு அவளும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி அங்கே இருந்தாங்கன்னா ஆள் ஆளுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, அவங்களாம் பார்த்துப்பாங்க. சரி அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதை விட்டுட்டு வந்தேன். இப்போ நம்ம வீட்டை பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் என்னென்ன ஐடியாக்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஐடியா பண்ணலாம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். முன்னாடி இப்படி இருக்குது. சரி இதெல்லாம் ஓகே, பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இது மேலே வெயிட் வைக்க வேணாம்னு சொன்னீங்க, வெயிட் வைக்கல. நான் வந்து கல் மேலே தான் வச்சுருக்கேன் நான். பாரு நல்லா துளிர் விட்டு சூப்பராக இருக்குது செடி. இங்கே பாருங்கள், இது இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட்டில் செடி பார்த்துருப்பீங்க, மாஞ்செடி, எலுமிச்சங்காய் செடி. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துக்குங்க. இங்கே துணியெல்லாம் கிடக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் இந்த டீப்பாயெல்லாம் இப்போ தேவையே இல்லை, சும்மா கிடக்கு. இந்த அட்டைப்பொட்டி, அங்கே வரும் கார் கவரு, சைக்கிளு, ஆட்டாங்கல் பக்கத்தில் அம்மிகள் போடக்கூடாதுன்னு அங்கே போட்டிருக்கேன். சரி அதை கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுருவோம். அதை யூஸே பண்ணுறதில்ல, காயத்ரி வாங்கி வச்சதோடு சரி அப்படியே இருக்குது. பாருங்கள், எனக்கு காயத்ரி பிடிக்காத ஒரு விஷயமே இதுதாங்க. சோபாவை மட்டும் க்ளீன் வச்சுக்கலாம் வச்சுக்கலாங்கிற ஒரு எண்ணமே இருக்காது. பாருங்க இப்படியே கிடக்கு பாருங்கள். இந்த வீடியோமா அவள் பாப்பா பார்க்கட்டு, பார்க்குறக்கோசரம் தான் போடுறேன். சோபா மட்டும் எனக்கு க்ளீனாக வச்சுக்க மாட்டேங்கிறா. இங்கே பாருங்கள், இது பரவாயில்ல, தம்பி வந்தால் அப்படி தலைவணிங்க கிடக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே கிடக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெட்ரூமும் ஒன்றும் பாருங்க, துணி காஞ்ச துணியெல்லாம் இட்டு வந்து போட்டால் ஒன்றும் அப்படியே கிடக்குது. சரி வந்து மடித்து வச்சுருவா. இது இப்படி இருக்குது. சரி நான் வந்து இது குறை சொல்கிறக்காகவோ காயத்ரி குறை சொல்கிறக்காகவோ கிடையாது. நீங்கள் வந்து பார்த்துட்டு எப்படி எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் உங்கள் ஐடியாவை. ஆனால் நாளைக்கு நான் மாற்ற தான் போகிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக பண்ண போகிறேன். பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் வச்சுருக்கோம். இந்த முறம் பாருங்கள், இப்படி போட்டு வச்சுக்கிற பாருங்கள். இந்த முறை காய்கறி இதெல்லாம் பண்ணுறக்கு இதை கொண்டாந்து இங்கே போட்டு வச்சுக்கிறேன். எனக்கு இது இந்த மாதிரி பண்ணாதான் எனக்கு பிடிக்கிறது இல்லை. இங்கே பாருங்கள், இது எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல, சருவு தொளிச்சு அப்படியே வச்சுக்கிறா. யார் இந்த குண்டாவில் இந்த வேலையை பார்த்துன்னு தெரில, அப்படியே கிடக்குது. இதெல்லாம் ஹோல்சேல் பண்ணேன். வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து ரெண்டு வாழைப்பழம் அப்படியே கிடக்குது. பாருங்க, சாப்பாடு மத்தியானம் வச்ச சாம்பார் பாருங்கள். இப்போ தான் நான் அரிசி ஊற வச்சேன். பாருங்கள் கிச்சன் ரூம் எப்படி இருக்குங்க. கிச்சன் ரூம் கூட எனக்கு ஓரளவுக்கு கீழே இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்லைன்னு தோணுது. அவ்வளோதாங்க, காட்டியாச்சு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடு இப்படி இருக்குது. நான் நாளைக்கு இதெல்லாம் சேஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன். இங்கே வந்து சேனல், அந்த கிச்சன் ரூம் ஜன்னல் ஓகே, கிச்சன் ரூம் ஜன்னல் பிரச்சனை இல்லை. அது வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா அப்படியே ஃப்ரீயாக இருக்குது. அங்கே வைக்கிறதுக்கு கொஞ்சம் திட்டுக்கிட்டு இருந்துன்னு வைங்களேன், அதில் ஃபுல்லாக நப்பி வச்சுருவாங்க.
சரி, வீடு இப்படி கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நாளைக்கு நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றலான்னு பார்க்குறேன். அப்புறம் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிவி இங்கே மாட்டியிருக்கோம், மாட்டிருக்கக்கூடாது, ஹாலில் தான் மாட்டணும்னு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தீங்க. சரி, நம்ம இங்கேயே பட் படுத்துட்டு டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாட்டினது. இப்போ இன்றைக்கி என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, சரி இங்கே மாட்டியிருக்கலாம், ஆல்ரெடி டிவி மாட்டுறங்க கொடுத்துருக்காங்க, சரி இங்கேயே மாட்டியிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன் தோணுச்சுன்னா, எங்கள் அத்தை இன்றைக்கி வந்திருந்தாங்கல்ல, சரி நம்ம அந்த ரூமில் படுத்துட்டு இருந்தேன். சரி அந்த அவங்க அந்த ரூமுக்குள்ளே வரவும் இல்லை, ஹாலில் தான் இருந்தாங்க. சரி நம்ம ஹாலில் டிவி மாட்டியிருந்தா அவங்க ஏதோ படம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அது அப்போ தான் தோணுச்சு. சரி கம்முன்னு வேறு டிவி வாங்கலான்னு பார்த்தேங்க. எதுக்கு வேண்டாம், அது வேண்டாம், செலவு செலவு பண்ணி பண்ணி ஒரு பைசா கூட மிச்சம் பண்ணாமல் பரவாயில்லைங்க, சேர்த்திக்கலாம், சம்பாரிச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வெட்டி செலவு இனிமேல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு, அவ்வளோதான். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் கிடக்குது வீடு. நான் எங்களுக்குமே உண்மையிலே சொல்கிறேன், நிறைய பேர் வந்து சொல்லுவாங்கன்னா, பொறுப்பு இல்லாமல் இருக்கிற இளவரசா, உனக்கு குடும்பமே என்னன்னு தெரிய மாட்டேங்குது, நீ இப்படி தான் அசால்ட்டாக இருக்கிற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. அதான் உண்மைங்க. உண்மையிலேயே விளையாட்டுத்தனமாக இருக்கிறேங்க. எதை பார்த்தாலும் உடனே ஆசைப்படுறது இந்த குழந்தைங்க மாதிரி. எந்த பொருளை பார்த்தாலும் சரி, ஏதோ ஒரு வீட்டை பார்த்தோம்னா ஒரு நல்ல வீடாக இருந்துச்சுன்னா உடனே குடி போகலாமா, இது வாடகை எவ்வளோன்னு கேளு அப்படின்னு அது பழகிருச்சுங்க அப்படியே. அதாவது நல்ல வீடு இருந்தால் உடனே பாருங்கள், வாடகையெல்லாம் பிரச்சனை இல்லை, வீடு நல்லா இருக்கா, சரி நம்ம போயிடலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. பின் இந்த வீடு பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் கடை, ஒரு மளிகை கடை இருந்தது. இப்போ அதையும் காலி பண்ணிட்டாங்க. தெக்க பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நான் பார்த்தேன், சரி அதை பார்த்துட்டு உடனே தோணுது, நம்ம மளிகை கடை வைப்போமா, வீட்டோடு இருக்குது, வீட்டோட கடை, சரி நம்ம மளிகை கடை வைப்போமா. அதான் எதை பார்த்தாலும் அப்படி தோணுது. இப்போ காரை பார்த்தாலும் உடனே வாங்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஹுண்டாய் ஐ டென் பார்த்தேன், அப்படியே வாங்கிட்டேன். ஒரு நாலு கார் செக் பண்ணலாம், அந்த காரை வாங்கலாம், இந்த கார் வாங்கலான்னு எதுவுமே யோசிக்கிறதே இல்லை. பார்த்தா உடனே வாங்கிடுறது, செஞ்சிட்றது, ஆசைப்பட்டால் உடனே ப பண்ணிடுறது. அது ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குதா, அது நமக்கு பிரயோஜனம் இருக்குமா, வீண் செலவுகள் ஆகுதா, எதை பற்றி யோசிக்கிறது இல்லை. காயத்ரி அப்படி தான் இருக்கிறாளுங்க, அவளுக்குமே பொறுப்பே இல்லை. நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழுமா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடிலாம் அவ்வளோ சம்பாரிச்சு சம்பாரிச்சு அப்படியே அவள் கையில் கொடுப்பேன். அப்போல்லாம் வந்து அவளுக்கும் தோணலை, எங்க மாமா நகையை எடுத்து வைக்கலாம், ஃப்யூச்சருக்கு உதவி செய்யும், இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம். சீட்டே பாருங்கள், எங்கள் பாப்பா கொடுத்த எங்கள் பாப்பா கொடுத்த சொல்லித்தான் அப்போ சீட்டு போட்டேன். நகை சீட்டாக இருக்கட்டும், இந்த இந்த சீட்டாக இருக்கட்டும், ஏல சீட்டாக இருக்கட்டும், பண்டு கூட எங்கள் அத்தை சொல்லி தான் பண்டு பண்டு சீட்டு இந்த மாதிரிலாம் போடுறேன். எனக்குன்னு ஒரு சேவிங்ஸ் பண்ணலான்னு எனக்கு ஐடியா இல்லை, காயத்ரிக்கும் அந்த ஒரு இதே வரமாட்டேன். ரெண்டு பேருமே சின்ன புள்ளத்தனமாகவே இருக்கிறோம். வயசு தான் ஏழு கழுத வயசானாலே சின்ன புள்ளத்தனமாகவே இருக்கிறோம். இதுதான் எங்களுக்குள்ள ஒரு மைனஸாகவே இருக்குது. எப்படி எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை பார்த்து கமெண்ட் பார்க்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா எங்கள் மேலே அக்கறை வச்சு எவ்வளோ பேருங்க, அவ்வளோ பேருங்க, சொல்லவே அவ்வளோ வார்த்தையே இல்லை. நீ கோயிலுக்கு போனாலும் அத்தனை சப்ஸ்க சப்ஸ்கிரைபரு உங்களை பிடிக்கும், உங்கள் வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்ப்பேன்னு அத்தனை பேருங்க. எங்கே போனாலுமே எங்கள் ஃபேன்ஸ் அதிக அவ்வளோ ஃபேன்ஸுன்னு சொல்கிறத விட எங்கள் உறவுகள் நம்ம மேலே ஒரு அக்கறையாக வந்து ஒரு பேசுகிறதும் சரி, அன்பை ப பழகிறதும் சரி, அவ்வளோ பாசமாக இருக்காங்க. இதுக்குள்ள என்ன கைமாறு நான் செய்ய போகிறேன்னு தெரில. இன்னும் குழந்தைத்தனமாகவே இருக்குங்க. கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே கிடையாது. எங்கள் அம்மாவே எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்துருச்சு, எல்லாம் சொல்லி பார்த்துட்டாங்க. முப்பத்தி மூணு வயசு ஆகி போச்சு. இனியாவது வாழ்க்கையில் ஏதாவது உருப்படியாக பண்ணுவோமான்னு பார்க்கலாம். ஆனால் சம்பாரிச்சிருவேங்க, சம்பாதிக்கிறத பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அதை எப்படி கட்டி காப்பாற்றுறது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கூட தெரிய மாட்டேங்குது. க நீங்களே இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை? நீங்கள் எங்களை கைட் பண்ணுவீங்க, கண்டிப்பாக இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நடப்போம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.